வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரொம்ப சந்தோஷம் மச்சான், நீங்கள் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசணும்னு உங்களுக்காகத்தான் இந்த சந்திப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம். இந்த பிளானில் நாங்கள் நினைச்ச விஷயம் நடந்துடுச்சு, ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தது என்ன, கல்யாண சாப்பாடு தானே என்றான் மனோஜ். அதுக்கு ஏன்டா கல்யாணம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும், வாங்க இன்னைக்கே வாங்கி தரேன் என்றான் சஞ்சய். இல்லைண்ணா, வீட்டில் எல்லாம் சமைச்சு தான் இருக்கு, இப்போ கிளம்பிடுவோம், அதனால் ஒன்றும் வேண்டாம் என்றாள் ரோஜா. சரி வாங்கம்மா, ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பலாம் என்று சஞ்சய் அழைக்க, இல்லடா வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று மனோஜ் சொல்ல, சுபா நீ வரியா, ஜூஸ் குடிச்சிட்டு வரலாம் என்று சஞ்சய் சுபாவை பார்த்து கேட்க, போகலாங்க்கா, வாங்க போய் ஜூஸ் குடிக்கலாம் என்றாள் சுபா. மனோஜும் ரோஜாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டனர். சுபா நீயா கூப்பிடுற என்றாள் ரோஜா. அவர் கூப்பிடுறாருலக்கா, அப்புறம் அவரை மதிச்சு நம்ம போகணுமில்ல என்றாள் சுபா. அப்போ சரி அத்தான், பாத்தீங்களா சுபாவை என்று அவளை வம்பு செய்தாள் ரோஜா. அக்கா கிண்டல் பண்ணாதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு என்றாள் சுபா. கல்யாண பொண்ணை கிண்டல் பண்றதெல்லாம் சகஜம்தானே என்றான் மனோ. மனோஜ் அண்ணா நீங்களுமா என்றாள் அவள். சரி சரி வாங்க ஜூஸ் குடிக்கலாம் என்று மூன்று பேரும் ஜூஸ் வாங்கி குடித்தனர். சுபா உனக்கு என்ன பிடிக்கும் என்றாள் ரோஜா. நான் இந்த ஜூஸ் எல்லாம் குடிச்சதில்லைக்கா, எங்கள் ஊரில் ஐஸ் வரும், அதுதான் சாப்பிடுவேன். அப்புறம் இந்த சோடா பவுண்டோ இதுதான் குடிப்பேன் என்றாள் சுபா. ஓ அப்படியா, சரி சரி இரு, நானே உனக்கு ஆர்டர் பண்ணுறேன் என்று அவளுக்காக ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்தான் சஞ்சய். என்னங்க இது ரொம்ப நல்லா இருக்கு என்றாள் சுபா. சுபா நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கோம், எங்ககிட்டெல்லாம் பேச மாட்டியா, அவர் சொல்கிறத மட்டும்தான் கேட்பியா என்ன என்று சுபாவை கிண்டல் செய்து கொண்டே ஒரு வழியாக ஜூஸை குடித்துவிட்டு அனைவரும் கிளம்பினார்கள். சரிடா, எனக்கு இங்கே பக்கத்தில் ஒரு வேலை இருக்குது, அதனால தான் இங்கே வந்தேன். சுபாவை கொண்டு போய் பத்திரமா விட்டுருங்க, நீங்களும் பத்திரமா போங்க, போயிட்டு ஃபோன் பண்ணு என்று சொல்லிவிட்டு, சுபா பார்த்து பத்திரமா போ, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் கிளம்பினான். என்னங்க நீங்களும் பார்த்து பத்திரமா போங்க என்றாள் சுபா. அவர் பார்த்து பத்திரமா போவார் சுபா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பேசுனீங்க? அண்ணா ஆளே மாறி போயிட்டாரு. நான் உங்க ரெண்டு பேரையும் சேர்ப்பது ரொம்ப கஷ்டம்னு நினைச்சேன், ரொம்ப ஈஸியாக செட் ஆயிட்டீங்களே என்றாள் ரோஜா.
அக்கா, அவர் தான் சொல்லியிருக்காரு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு என்று சிரித்தாள் சுபா. ஃப்ரெண்ட்ஸா? அப்படி நான் சொன்னாரு என்றாள் ரோஜா. ஆமாக்கா, அப்படிதான் சொன்னாரு. அவர் நல்லா பேசினாருக்கா. என் மனசுல உள்ள பாரமே இப்போதான் குறைஞ்சிருக்கு. நான் அழகாதான் இருக்கேன்னு அவரே சொன்னாருக்கா என்றாள் அவள். அந்த அளவுக்கா பேசுனீங்க? இப்படி எல்லாமா பேசுனீங்க என்று அதிர்ச்சி அடைந்தான் மனோஜ். ஐயோ அண்ணே, நீங்க என்ன நினைச்சு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் தான் கேட்டேன் அவர்கிட்ட. என்னை வெளியில கூட்டி போய் மனைவின்னு அறிமுகப்படுத்துகிற அளவுக்கு நான் நல்லா இருக்கேனான்னு கேட்டேன். அவரும் நல்லா தான் இருக்க, உனக்கு என்ன குறைச்சல்னு சொன்னார். எனக்கு சந்தோஷமாயிடுச்சுக்கா என்றாள் வெகுளியாக சுபா. வா, உன்கிட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீ உன்னை பற்றி குறைவாக நினச்சிக்கிட்டு இருக்க. ரொம்ப தாழ்வு மனப்பான்மையில் இருக்க சுபா. நீ அழகா தாண்டி இருக்க, யாரடி உன்னை அசிங்கன்னு சொன்னது என்று ஆதங்கத்தோடு கேட்டாள் ரோஜா. அந்த அயோக்கியன் அப்படி சொல்லிதாங்க்கா என்னை அடிப்பான். எனக்கு ஏற்ற பொண்டாட்டி அடி நீ, உன் மூஞ்சிய கண்ணாடியில் பார்த்துருக்கியான்னு கேட்பான். அவன் சொல்லி சொல்லியே என் மனசும் கெட்டு போச்சுக்கா என்று கண் கலங்கினாள் சுபா. அவன்லாம் ஒரு ஆளு, அவன் சொன்னான்னு இன்னுமா அந்த விஷயத்தையெல்லாம் மனசுல சுமந்துக்கிட்டு இருக்க? எவ்வளவு அழகுன்னு உனக்கு தெரியாது சுபா. நான் உன்னைய மாத்தி காட்டுறேன் பாரு. சஞ்சய் அண்ணனுக்கு ஏத்த மனைவியா நீ தான் இருக்க போற. கல்யாணத்தன்னைக்கே உன்னைய பார்த்து அவர் ஷாக்காக போறாரு. அந்த அளவுக்கு உன்னைய மாத்திரம் பாரு. இப்போல்லாம் நம்மளே மாத்திக்கிறது ரொம்ப எளிமையாயிடுச்சு. காசு இருந்தால் மட்டும் போதும் சுபா, ஆளே மாறிடலாம். உன்னைய நாளைக்கு நான் பியூட்டி பார்லர் கூட்டிட்டு போயிட்டு ஆளையே மாத்துறேனா இல்லையான்னு பாரு என்றாள் ரோஜா. அப்படியா, அங்கே போனால் நடிகை மாதிரி ஆயிடுவோமாக்கா என்றாள் சுபா. ஆமாம், உன்னையும் நாளைக்கு நடிகை மாதிரி மாத்திடுறேன். உனக்கு எந்த நடிகை பிடிக்கும் என்று சிரித்தாள் ரோஜா. என்னக்கா கிண்டல் பண்ணுறீங்க? எனக்கு நடிகை மாதிரியெல்லாம் ஆக வேண்டாம், நானே எனக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் போதும் என்றாள் சுபா. நாளைக்கு பாரு உன்னைய எப்படி மாற்றி காட்டுறேன்னு என்று பேசிக்கொண்டே ஒரு வழியாக வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். சரிக்கா, நீங்க பாருங்க, நான் வீட்டுக்கு போறேன் என்று சுபா சொல்ல, ஏய் இருடி, உன்னோட புடவையெல்லாம் எடுத்துட்டு போ என்றாள் ரோஜா. இங்கேயே இருக்கட்டும்க்கா, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன், நான் அப்பா கிட்ட போய் பேசணும் என்று சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக வீட்டிற்கு சென்றாள் சுபா. அங்கே அவளின் அப்பா அவளுக்காக காத்து கொண்டிருந்தார். என்னம்மா சுபா, எங்கே போயிட்டு வந்தீங்க? உனக்கு பிடிச்ச மாதிரி சேலையெல்லாம் எடுத்து கொடுத்துச்சா அந்த பொண்ணு ரோஜா என்றார் மருது. அப்பா, அதை ஏன் கேட்குற? இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? இவங்க எதுக்காக என்னை வெளியில கூட்டிட்டு போனாங்கன்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சா நீயே அதிர்ச்சி ஆயிடுவ என்றாள் சுபா. அப்படி எங்கேம்மா உன்னை கூட்டிட்டு போனாங்க? நீ சொன்னாதானே அப்பாவுக்கு தெரியும் என்றார் அவர். ஆமாப்பா, நானே சொல்கிறேன். நாங்கள் ஒரு ஜவுளி கடைக்கு போனோமா, அங்கே நானும் அக்காவும் மேலே இருக்கும்போது இந்த மனோஜ் அண்ணா அவருக்கு ஃபோன் பண்ணி அங்கே வர சொல்லிட்டாருப்பா.
யாரம்மா வர சொல்லியிருந்தாரு மனோஜ் தம்பி? அதான்ப்பா உங்களுக்கு மருமகனா வரப்போறாரே அவர்தான் என்றாள் அவள். ஓ, சஞ்சய் தம்பியை சொல்றியா? என்னம்மா சொன்னாரு சஞ்சய் தம்பி என்ற மருது கேட்க, அவர் ஒன்றும் சொல்லலப்பா, இவங்க தான் திட்டம் போட்டு எங்க ரெண்டு பேரையும் பேச வச்சிருக்காங்க. அவர்கிட்ட மனசு விட்டு பேசினப்பா, அவரும் என்கிட்ட மனசை திறந்து பேசினாரு. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுல அவருக்கு சம்மதம்னு சொன்னாருப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயமும் சொன்னாரு. நான் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டேன். உண்மையாவே பெரிய மனுஷங்க பெரிய மனுஷங்க தான்ப்பா. அவர் என்ன சொன்னார்னு உனக்கு தெரியுமா? அவர் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு எப்படி நான் அவர் வாழ்க்கைக்குள்ள போறேனோ அதே மாதிரி உனக்காக இருக்கிற உன் அப்பா இனிமே எனக்கும் அப்பா தான், அவரை நம்ம கூடவே வச்சு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டாருப்பா என்று சந்தோஷத்தின் உச்சியில் தன் அப்பாவிடம் மனம் விட்டு பேசி கொண்டிருந்தாள் சுபா. அப்படியாம்மா சொன்னாரு? உண்மையிலேயே அந்த தம்பி தங்கந்தாம்மா. கடவுள் உன்னைய கைவிடலம்மா. இதெல்லாம் நடக்கணுங்கிறதுனால தான் உன் வாழ்க்கையில என்னென்னவோ நடந்து முடிஞ்சிடுச்சு போல சுபா கண்ணு. நீ போற இடத்துல சந்தோஷமா இருக்கணும். கண்டிப்பா இந்த தம்பி மனசு மாதிரி உன்னை அவர் மனைவியா முழுமையா ஏத்துக்குவாருமா. நீ ஒன்றும் கவலைப்படாத என்றார் மருது. அப்பா, நீ கூடவே வந்திருப்பா, நம்ம அங்கேயே இருப்போம் ஒரே குடும்பமா என்றாள் சுபா. இல்லை கண்ணு, அது மரியாதையா இருக்காது. உன்னையும் கொடுத்துட்டு அதே வீட்டில் போய் நான் இருப்பது சரியா வராதுமா. நான் இங்கேயே இருக்கேன். நான் எங்கே தெரியாத இடத்துலயா இருக்கேன்? தர்மராஜ் ஐயா கூட தானே இருக்கேன். அவர் என்னை நல்லா பார்த்து பாருமா. என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் உழைக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறேன். எப்போவாவது நான் படுக்கையில் விழுந்துட்டேன்னா அப்போ நீ உன் கடமையை எனக்கு செய்யி. இப்போ அது முறையா இருக்காது தாயி. அந்த தம்பி மனசு கோன்ற மாதிரி நடந்துக்க கூடாதுமா. அந்த தம்பிக்கு பெரிய மனசு, அதான் என்னைய கூட வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காரு. எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா சுபா. உன் உணர்வுகளை அவர் மதிக்கிறாருமா. அதான் படித்தவங்களுக்கும் படிக்காதவனுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் பொண்ணு கொடுத்த வீட்டில் போய் வீட்டோடு இருக்கிறது சரியாக வராதுமா. மனஸ்தாபத்தை உண்டு பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம இடம் தரவே கூடாது. இனிமே உன் வாழ்க்கையில் சின்ன பிரச்சனை கூட வரக்கூடாது. அதுவும் என்னால் வந்துடவே கூடாது. உன்னோட முதல் வாழ்க்கை கெட்டது என்னால் தான் என்றார் அவர். அப்பா, முடிஞ்சதை பற்றியெல்லாம் நம்ம பேச வேண்டாம்ப்பா. இனிமேல் நடக்க போகிறத பற்றி பேசுவோம். நான் சந்தோஷமாக வந்தேன்ப்பா, உன்னை கூட கூட்டிகிட்டு போயிடலான்னு. நீ என்னப்பா இப்படி பேசுகிற என்றாள் சுபா. நான் சொல்கிறேன் இல்லைம்மா, நான் தெம்பாக தான் இருக்கேன் தாயி. என்னைய நான் பார்த்துக்கிறேன். நீ சொன்ன விஷயத்தை கேட்டு ரெட்டிப்பு தெம்பா இன்னும் ஏறி தான் கிடக்கு. எனக்கு வயசாயிடுச்சுன்னு பார்க்குறியா? அப்பா இன்னும் திடமாதாம்மா இருக்கேன். கிராமத்து கட்டம்மா, என்னை குறைச்சலாக எடை போடாத என்றார் மருது. சரிப்பா, சாப்பிட்டியா? இரு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்றாள் சுபா. இல்லைம்மா, ஐயா என்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாரு. நானும் ஐயாவும் சேர்ந்து வெளியிலேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் என்றார் மருது. ரோஜா வீட்டிற்கு வந்ததும் தர்மராஜ் அறைக்கு சென்றாள். மாமா சாப்பிட்டீங்களா? வாங்க மாமா சாப்பிடலாம் என்றாள் ரோஜா.
இல்லைம்மா, நானும் மருதுவும் வெளியில் போயிருந்தோம், இப்போதான் சாப்பிட்டு வரோம். நீங்கள் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்கம்மா, அசதியாக இருக்குது, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்றார் தர்மராஜ். மாமா, இப்போல்லாம் ரொம்ப சோர்வாக இருக்கீங்களே, உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க மாமா. அடிக்கடி ரெஸ்ட் எடுக்கணும் ரெஸ்ட் எடுக்கணும்னு ரூமுக்குள்ளேயே இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா மாமா என்றாள் ரோஜா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, வயசாகுதுல்ல, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, அவ்வளவுதான். வேற எதையும் நினைச்சு குழப்பிக்காம போமா, போய் நீங்க சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு படுத்து கொண்டார் தர்மராஜ். சரிங்க மாமா, எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டாள் ரோஜா. எங்க ரோஜா அப்பா என்றான் மனோஜ். மாமா வெளியில சாப்பிட்டாங்களாம், ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. சரி வாங்க நீங்க சாப்பிடுங்க என்று இருவரும் சாப்பிட அமர்ந்தார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சஞ்சய் அண்ணா குழந்தைக்காக சுபாவை ஏற்றுக்கிட்டு பின்னாடி அவ கூட சகஜமாக பேசுவாரோ பேச மாட்டாரோன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ சந்தோஷமா இருக்கு. அவளை மனசாரத்தான் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. என்ன மனைவியா வாழ வைப்பாரான்னு தான் தெரியல என்று ரோஜா சொல்ல, என்னடி உளர்ற, தாலி கட்டினா மனைவி தானே என்றான் மனோஜ். தாலி கட்டினவங்கெல்லாம் மனைவி கிடையாது, மனசாலையும் உடம்பாலையும் இணையிறவங்க தான் கணவன் மனைவி. ஆனால் சுபா வாழ்க்கையில் அப்படி ஒன்று நடக்குமான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த அண்ணனோட பேச்சில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு கிளியராக புரிஞ்சு போச்சு. காலப்போக்கில் அவர் சுபாவை மனைவியாக ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக அவ கூட குடும்பம் நடத்துவார். அந்த நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துருச்சுங்க என்றாள் ரோஜா. ஓ, நீ அப்படி சொல்றியா? ஆமாம், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. மா, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தான் என்றாள் ரோஜா. என் வாழ்க்கைக்கு என்ன, சும்மா ஜம்முன்னு என் பொண்டாட்டி கூட போயிட்டுருக்கு என்றான் மனோஜ். அந்த மாதிரி ஜம்முன்னு அவங்க வாழ்க்கையும் போகணும்ல, அப்போதான் அவங்க கணவன் மனைவி. ஒரு நாள் வேண்டான்னு சொன்னாலும் எவ்வளவு பிரச்சனை பண்ணுறீங்க. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூடவே தான் இருக்கீங்க. ஒரு நிமிஷத்தை கூட வீண் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவ மனசுக்குள்ளேயும் ஆசைகள் இருக்கும்ல, அவர் அவளை ஏற்றுக்கிட்டா தானே அவளும் சந்தோஷமா இருப்பா. இதெல்லாம் உங்களுக்கு புரியாதா தான் என்றாள் ரோஜா. எனக்கு எப்படி இதெல்லாம் புரியும்? நீ சொன்னாதான் எனக்கு புரியும். இப்போ நீ சொல்லிட்டல்ல, சீக்கிரம் சாப்பிடு, ரொம்ப டயர்டாக இருக்க, ரூமில் போய் தூங்கலாம். இனி ஒரு நிமிஷத்தை கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது என்றான் மனோஜ். எங்கே சுற்றினாலும் உங்கள் வேலையில தான் வந்து நிற்கிறீங்க, பேசாம சாப்பிடுங்க தான் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள் ரோஜா. ஏண்டி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு ஆசைப்படுற, நான் உன்னை கட்டின வண்டி, என்ன பொண்டாட்டி அரைக்குள்ள போகலாமா என்றான் மனோஜ்.
உங்களை என்று சிரித்தாள் ரோஜா. என்னடி சிரிக்கிற, உனக்கு ஓகேவா என்றான் மனோஜ். அடி வாங்குவீங்க, சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடுங்க. நான் சுபா கிட்ட கொஞ்சம் பேசணும். அக்காவோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் வேற வந்துடுச்சுல்ல, அதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும். அதுக்கு முன்னாடி சுபாவை பார்லருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவளுக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் முடிச்சிட்டா வளைகாப்பு ஃபங்க்ஷன்லேயே சுபாவை பார்த்து அண்ணா அசந்திடணும். அந்த அளவுக்கு சுபாவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகணும் என்றாள் ரோஜா. வளைகாப்பை நாளைக்கு வச்சுக்கிட்டு என்ன ரெடி பண்ண போற என்றான் மனோஜ். இன்னைய பொழுது இருக்குல்ல, இது போதாதா? இது போதும் அவளை கூட்டிட்டு போயிட்டு வர்றதுக்கு. அவ அழகாதாங்க இருக்கா. அவ மனசை அப்படி கெடுத்து வச்சிருக்கான் அந்த படுபாவி. அது அப்படி இல்லை, அவன் சொன்னது தப்புன்னு சொல்லி அவளுக்கு புரிய வைக்கணும். சின்ன சின்ன திருத்தங்கள் பண்ணினா அவ அழகாயிடுவா. அவளுக்கும் மனசுக்கு சந்தோஷமாயிடும். என்ன சுபா கிட்ட அந்த பேச்சை தான் கொஞ்சம் மாத்தணும். அதையும் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திடுவேன் என்றாள் ரோஜா. நீ என்னைய பத்தி யோசிக்கிறத விட நம்மளை சுத்தி உள்ளவங்களை பத்தி அதிகமா யோசிக்கிறடி பொண்டாட்டி என்று மனோஜ் சொல்ல, உங்களை பத்தி என்ன யோசிக்கணும் என்றாள் ரோஜா. என்னைய பத்தி யோசிக்க ஒன்றும் இல்லையா? உன் அத்தான் பாவம் இல்லையா என்றான் மனோஜ். அத்தான்லாம் ஒன்றும் பாவம் இல்லை. அத்தான் என்னைய தான் படாத பாடு படுத்துறாரு, நான் தான் பாவம் என்றாள் ரோஜா. இப்படி இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும்போதே, அக்கா சாப்பிட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்தாள் சுபா. நாங்க சாப்பிட்டு முடிக்க போறோம், நீ சாப்பிட்டியா? வா சாப்பிடலாம் என்றான் மனோஜ். அப்பாவுக்கு சாப்பாடு போடலான்னு போனேன். அப்பாவும் ஐயாவும் எங்கேயோ சாப்பிட்டாங்களாம், அதான் நான் மட்டும் சாப்பிட்டேன். அப்பா படுத்துட்டாரு, நான் சும்மா தான் இருந்தேன், அதான் வந்தேன். நீங்களும் தூங்கணுமாக்கா? நீங்க தூங்குறதுனா தூங்குங்கக்கா, நான் போயிட்டு அப்புறம் வரேன் என்றாள் சுபா. ஏன் சுபா, அதான் வந்துட்டல, அப்புறம் என்ன தூங்குறீங்களான்னு கேள்வி வேற. நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நான் போய் தூங்க போறேன். உங்க அக்கா என்னைய போய் படுத்துக்க சொல்லிட்டா என்றான் மனோஜ். அண்ணா, நான் உங்களுக்கு ரொம்ப தொல்லையா இருக்கேனா, மன்னிச்சுக்கோங்கண்ணா என்றாள் சுபா. ஏம்மா, நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? சரி சரி, நான் போய் படுத்துக்கிறேன், அக்காவும் தங்கச்சியும் கூடி பேசுங்க என்று சொல்லிவிட்டு அறைக்கு சென்று விட்டான் மனோஜ். சஞ்சயின் மனதில் சுபாவின் மீது காதல் மலருமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள்.